ஒரு வசனத்தை காமிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
ஏசாயா 61, ஏசாயா தீர்க்க புஸ்தகம் 61 7வது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 61:7 7.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்.
உங்கள் வெட்க
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆமென்.
ஆமென்.
நித்திய மகிழ்ச்சி உனக்கு இருக்கும். ஒரு நாள் மட்டும், இன்னைக்கு மட்டும் சொல்லல, இன்னிலிருந்து உனக்கு நித்தியமா தினந்தோறும் மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும்ட்டாரு.
Amen.
ஆமென்.
உங்கள் வெட்கத்துக்கு
ஆமென்.
Amen.
பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும்ட்டார்.
Amen.
அப்பா.
Amen.
நீங்க நம்புங்க, நம்பிக்கையோட இருங்க, இரட்டத்தனையான பலன் வரும்.
Amen.
நீங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டிப்பான நன்மை வரும்.
ஆமென்.
நீங்க எங்க எதை பண்ணிருக்கோ அங்க டபுள் மடங்கு, 2 மடங்கு வரும்னு சொல்லி இருக்கிறார்.
பலன் வரும்.
லட்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் தான்.
ஆமென்.
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகம் இருக்கு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்குன்னு சில பாகத்தை ஒதுக்கி வச்சிருக்காரு.
Hallelujah, hallelujah,
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்குன்னு சில பாகத்தை ஒதுக்கி வச்சிருக்காரு.
hallelujah, hallelujah.
ஆமென்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாகத்தை வச்சிருக்காரு பாருங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரப்பா.
அந்த பாகம் ரெட்டத்தனையா வருமா? ஒதுக்கி வச்சது டபுள் மடங்கு வருமா?
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரப்பா.
ரெட்டிப்பான நன்மை வருமா?
ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்க ஊழியர் கூட்டத்துல சொன்னாங்க, ஒரு ஊழியக்காரர் அவருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்காராம். நிறைய தேவைகளோட இருக்காராம். திடீர்னு ஒரு நாள் ஒரு போன் வந்துச்சான் இவரை தேடி. போன் வந்தோடனே என்ன, நீங்க இவங்க தானா? ஆமா. உங்க அப்பா பேரு தானா? ஆமா. உங்களுடைய தாத்தா பேரு? ஆமா. நீங்க இன்னார் தானா? ஆமா. அப்ப நீங்க உடனே வாங்கல அப்படின்னு வந்தா, அவருக்கு அவங்களுடைய அப்பா, அப்பாவோட அப்பா நிறைய சொத்து வாங்கி வச்சிருந்திருக்காரு. ஆனா அது தெரியாது. சென்னையில மெயின் இடத்துல வாங்கி வச்சிருக்காரு. அத வந்து பார்க்கும்போது இது யாரு சொத்து, இது யாருடைய பேரு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு, அந்த இடத்த நீங்க கொடுக்கறதா இருக்கீங்களா, இது உங்களுடைய சொத்து. அப்படியா, எனக்கே தெரியாது அப்படின்னு பார்த்தா பல கோடிக்கு போயிடுச்சா பணம். பல கோடி ரூபாய் சொத்து அதுல இருக்கு.
Yeah.
ஆனா இவருக்கு தெரியாது, இவருக்கு தெரியாது.
Hallelujah, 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 hallelujah.
பல கோடி ரூபா. ஆனா இவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. பல கோடி ரூபாய் அப்படி இருக்கிறதே தெரியாது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அவருடைய பாகம், இவருக்குள்ள
ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பாகம், அவங்க 2-3 பேரு, இவருக்குள்ள பாகம் தனியா பிரிச்சு உங்களுக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வருதுன்னு கொடுத்தாங்களாம். பாருங்க, நமக்கே தெரியாதுங்க. எங்கேயாவது ஆண்டவர் வச்சிருப்பாரு. எப்படி வைப்பாரு நமக்கு தெரியாது, சொல்ல தெரியாதுங்க.
ஆமென்.
எப்படி வைப்பாரு, எங்க தருவாரு எல்லாம் தெரியாது. தருவார். அவர் சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு சில பாகத்தை வச்சிருக்காரு பாருங்க.
ஸ்தோத்திரம்.
அந்த வசனத்துல வாசிக்கிற பாருங்க, உங்க பாகத்தை அவர் வாங்கி தருவாராம்.
Amen, amen,
உங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவீர்கள், அது
amen,
ஆமென்.
நிமித்தம் தங்கள் தேசத்தில்
ஆமென்.
amen.
இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
ஆமென்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆமென்.
அப்படி அந்த மாதிரியான செயல் வரும்போது நித்திய மகிழ்ச்சியோடு, நித்திய தினந்தோறும் நாம் மகிழ்ச்சியோடு கடந்து போவோம். இந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்கும் போது, இந்த விடுதலை நமக்கு கிடைக்கும் போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும் போது நம்ம அநேக நாள் காத்திருந்து, அநேக நாள் காத்திருந்து ஜெபித்து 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 வெறுமையாய் காணப்படுதே, வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லாம இருக்கனே, ஏதோ போயிட்டு இருக்கேன், அப்படிதான் இருக்குமோ, இந்த பின் வரக்கூடிய காலங்கள் நீங்க இப்படி எல்லாம் இருக்குமோ, இனி நான் என்ன செய்வேன், எப்படி பண்ணுவேன், இப்பவுமே நான் அப்படி இருக்கனே, இனி வரக்கூடிய காலங்கள் வரும்போது நான் ரொம்ப சோர்ந்துருவேனோ, வயசாயிருமோ, எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாம ஆயிருமோ, நான் எப்படியாவது எப்படி வாழ்வேன்னு தெரியலையே அப்படின்னு ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் நம்முடைய சிந்தை சொல்லும், நம்முடைய ஜென்ம சுவாபம் சொல்லும், இந்த உலகம் நம்ம கிட்ட பயமுறுத்தும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பாகம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. உன் பாகத்தை உனக்கு நான் வாங்கி தருவேன்றார். உனக்கு கிடைக்கக்கூடிய பாகம் உனக்குன்னு நான் வச்சிருக்கேன் பாரு, அதை நான் உன் கையில கொண்டு கொடுத்துருவேன், நீ நித்திய மகிழ்ச்சியோட இருப்ப, தினந்தோறும் மகிழ்ச்சியோட கடந்து போவேன்றார். இந்த 10வது மாதம் முதல் தேதியில கர்த்தர் சொல்றாரு, நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும்ன்றார்.
ஆமென்.
நித்திய மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும். உனக்கு வெட்கத்துக்கு பதிலா ரெட்டிப்பான நன்மையை தருவேன். நம்ம அதுல எப்படி இருக்குமோ, ஒண்ணு இல்லாம ஆயிருவோமோ, நம்ம நின்றோமோ, திகைச்சு நின்றோமோ, தவித்து நிற்போமோ, ஏதோ பிரச்சனை வந்துருமோ, கடன் பட்டுருவோமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா சொல்றாரு, அதுக்கு பதிலா ரெட்டிப்பா தருவேன், ரெட்டிப்பான நன்மை தருவேன். உனக்குன்னு பாகத்தை ஒதுக்கி வச்சிருக்காரு, நான் உன் கையில தருவேன். கர்த்தருக்கு உண்மையா வாழணும். அந்த ஒரு வார்த்தையை நம்பி அவருக்கு உண்மையான பிள்ளைகளா நடந்து கொள்ளும். அவருக்கு உண்மையான பிள்ளைகளா நடந்து கொள்ளும் போது, கர்த்தருக்கு உண்மையா நடக்கும் போது, கர்த்தர் அநேகத்தின் மேல அதிகாரியா வச்சிருக்கார்.
ஆமென்.
அநேகத்தின் மேல அதிகாரியா வச்சிருக்காரு. அன்பானவர்களே.
ஆமென்.